அவங்கவுங்க சொந்த வாய்ஸ் இருக்கும், அந்த வாய்ஸில் தான் அவங்க அவங்க பேசுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இது வரைக்கும் ஒன்றா இருந்தாங்க, அமைச்சராக இருந்தாங்க. அவங்களுடைய கருத்தை பேசுகிறாங்க, அது அவங்களுக்குள்ளே பேசி முடிக்க வேண்டும்.
இல்ல, இப்போ அவர் என்ன சொல்லிருக்காருன்னா,
வந்து என்னை பொறுத்தவரையில் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தால் இந்த திமுக ஆட்சியை நிச்சயமாக அகற்ற முடியும். எனக்கு தேவை வந்து எங்களுக்கு தேவை வந்து இங்கே நடைபெறுகிற இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெருவில் கூவி கூவி விற்கிறாங்க. என்னதை விற்கிறாங்க? ஸ்கூலுக்கு முன்னாடியும் காலேஜுக்கு முன்னாடியும் போதைப் பொருள் விற்பனை நடந்துக்கிட்டே இருக்கு. பாலியல் வன்கொடுமைகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. லாக்அப் டெத்து இருபத்தி நாலு டெத்து நடந்து முடிஞ்சிருக்கு. அதில் ஒரு டெத்துக்கு மட்டும்தான் சாரின்னு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு இன்றைக்கி எத்தனை நாலு அஞ்சு தடவை முதலமைச்சர் போயிட்டாங்க. இப்போது போயிருக்காங்க, போயிட்டு அங்கேருந்து நிறைய ஒப்பந்தம் போட்டதாக சொல்கிறாங்க. நான் ஏற்கனவே அறிக்கை விட்டிருந்தேன். அந்த அறிக்கையில் பார்த்தீங்கன்னா திமுக தொழில்துறை அமைச்சர் மதிப்புக்குரிய டிஆர்பி ராஜா அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஏன் மாநில தலைவர் பொய்யா சொல்கிறாரு அப்படின்னு பொத்தாம் பொதுவாக சொல்லியிருக்கேன். நான் தேதி வாரியாக இரண்டு கம்பெனிக்கு தேதி வாரியாக நான் கொடுத்துருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா அது பிறகு பதிலே இல்லை. ஆக இதெல்லாம் பார்த்து பார்க்கும்போது ஏற்கனவே நீங்கள் வெளிநாடு போயிருக்கீங்க, ஒரு வெள்ளை அறிக்கை தாங்கன்னு கேட்டிருந்தேன். அங்கே தரவே இல்லை இதுவரைக்கும். அதனால் நாட்டில் வந்து சொத்து வரி உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, அதாவது சிறு குறு தொழிற்சாலைகள் ஆண்டுதோறும் மின்சார கட்டணம் வந்து உயர்த்தியிருக்கிறாங்க. அது டேரிஃபில் உயர்த்திருக்காங்க, டெபாசிட் உயர்த்திட்டே இருக்கிறாங்க. இதையெல்லாம் மாற்றம் கொண்டு வர வேணும் மக்களுக்கு. எப்படி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் எங்களுடைய நிதியமைச்சர் மாண்பு நிர்மலா சீதாராமன் அவர்களும் எப்படி வரி குறைப்பு செய்திருக்கிறார்களோ அதுபோல் மக்களுக்கு நன்மை செய்வதற்கு ஒரு மாற்று அரசாங்கம் வேண்டும். அது எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியாக இருக்கும் என்பது.
இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியை
அரசியலில் எதுவுமே நிரந்தரமாக இருக்காது. இன்னும் தேர்தலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஏழு மாதம் இருக்குது. கடைசி ஒரு மாதத்தில் கூட நிறைய நிகழ்வு மாற்றங்கள் வரும். அதனால் மாற்றங்கள் வரும்
திருப்பி அவங்க சேர்க்கிற முயற்சியில் ஈடுபட்டிருக்கீங்களா?
வரும் ஆட்சி மாற்றங்கள் வரும், ஆட்சி மாற்றங்கள் நடக்கும், நிச்சயமாக நல்லது நடக்கும்.
பத்து நாட்களில்
சொல்கிறது நல்ல விஷயம் தான்.
நீங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? கூட்டணிக்காக அழைத்து
அது குறித்து மாண்புமிகு இபிஎஸ் அவர்கள் பேசுவார்கள். அவங்க தான் பேசணும். தேவைப்பட்டால் நம்ம பேசணும்.
இல்ல, உங்களுடைய கூட்டணி வெற்றி பெறணும்னா எல்லாத்தையும் ஒண்ணு சேர்க்க.
ஆரம்ப காலத்திலிருந்து நான் அதை சொல்லிகிட்டே இருக்கேன்.
யாரெல்லாம் வேணும்?
எல்லாருமே இணையணும், எக்ஸப்ட் திமுக.
ஓரணியில வரணும் எல்லாரும், பாரதிய ஜனதா.
எல்லாரும் வரணும், எல்லாரும் எல்லோரும் எல்லோரும் எல்லாருமே வரணும், வர வேண்டும், வரும்.
சசிகலா உட்பட எல்லாரும் வருவாங்க சார். சசிகலா உட்பட எல்லாரும். சார் சார் சார்
டெல்லியில் நடைபெற்ற ஆலோசனை
இருக்கார் என்ன சொல்லியிருக்காரு?
எனக்கே பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய த நேற்று இருபத்தி நாலு கல்யாணம் ஒன்று கூட நான் போக முடியல. ஆனால் அவர் ஏற்கனவே சொல்லி அனுமதி வாங்கியிருந்தார் அவர், அதனால வரல.
இதுல ஒரு முக்கியமான ஆலோசனை.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நாளைக்கு எனக்கு ஒரு கூட்டம் வந்து எனக்கே போக முடியாத சூழ்நிலை வரலாம். ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு நீங்கள் பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆல்வின்
இல்ல, சபாநாயகர் சபா
சார் நேற்று
சொன்னல, மதிப்புக்குரிய டிஆர்பி ராஜா அவர்களுடைய பதிலுக்கு நான் சொல்லியிருந்தேன். ஏற்கனவே இருக்கிற தொழிற்சாலைகள் தான்.
அதே மூடிட்டு இருக்காங்க.
சார் நிர்வாகிகளை பற்றி வெளியிட்டு இருந்தீங்க அதுல ராஜா.
சதீஷ் ராஜா ஒரு கிறிஸ்தவர், அதை சொல்லக்கூடாது. ஏன்னா நான் வந்து மதத்தெல்லாம் பேசுறதில்லை, ஜாதி பற்றியும் பேசலை. அது வந்து வர்த்தக பிரிவினுடைய மாநில தலைவர். சீமா மீனவர் அணியினுடைய சி கன்னியாகுமரி மாவட்டத்தின் சீமா, அவங்க சிறுபான்மையை சேர்ந்தவர்கள் தான். ஏற்கனவே பால் கனகராஜ் என்னுடைய மா மாநில துணைத் தலைவர், அவங்க சிறுபான்மையினர் தான். ஏற்கனவே எங்கள் தேசிய கவுன்சிலர் இருக்கார் மதிப்புரை வேலூர் இப்ராஹிம், அவங்க சிறுபான்மையினர் தான். நிறைய பேர் இங்கே இருக்கிறாங்க, இங்கேயும் நம்ம சிறுபான்மையினர்லாம் இருக்கிறாங்க.
சார் அப்புறம் நயினார் பாலாஜி பொறுப்பு வழங்கப்படும்.
அதாவது
பாஜக குடும்ப அரசியல் இருக்காங்க.
பாஜக குடும்ப அரசியல் கிடையாது, அவங்கவுங்களும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க.